அனைவருக்கும் வணக்கம். இலந்த வடை செய்யறதுக்கு வெல்லம் கொட்டிகிட்டு இருக்கிறோம். இலந்த வடை செஞ்சதெல்லாம் தீந்துருச்சுங்க, நல்லா போயிட்டுருக்குது. இப்போ ஒருத்தர் 4 கிலோ இலந்த வடை வேணும்னு கேட்டாங்க இன்றைக்கி. அதனால் வந்து உட்காந்து அர்ஜென்ட்டாக செஞ்சிட்ருக்கிறேன். எல்லாம் இலந்த வடை வாங்கி சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. உமிழ்நீர் சுரந்ததா இல்லையான்னு சொல்லுங்கள். உமிழ்நீர் சுரந்ததுன்னா கீழே கமெண்டில் போடுங்க, நல்லா இருக்குது அப்படின்னு. நல்லா இல்லாத சொல்கிற மாதிரி நல்லா இருக்கிறதையும் சொல்லணுங்க. உமிழ்நீர் நல்லா சுரக்கு. உமிழ்நீர் சுரந்துட்டாலே ஜீரணம் நல்லா ஆகுங்க. இப்போ வெல்லத்தை கொட்டி காய்ச்சி ஊற்றி செஞ்சிட வேண்டியது தான். வெல்லத்தை கொட்டி முடிச்சிட்டுங்க, அது செய்யும்போது வீடியோ போடுற பாருங்கள். இப்போ உப்பு, காரம், இலந்த பொடி, அது கூட சில மூலிகை பொடியெல்லாம் போட்டு இலந்த வடை செய்வோம். எல்லாம் போட்டு இப்போ கலக்கிறோம். இந்த பச்சை கலரில் இருக்கிறது, வேறு கலரில் இருக்கிறதெல்லாம் வெவ்வேறு மூலிகை பொடியை இலந்த வடையில் போடுவோம். உடம்புக்குள்ளே போய் அதெல்லாம் ரொம்ப நல்லது பண்ணுமுங்க. அந்த மூலிகையெல்லாம் வந்து சீக்ரெட். இந்த கட்டியாகி கிடக்கிறது இலந்த பவுட்ரு. கையில் போட்டு சேர்த்த பொடிங்க, கட்டி சேர்ந்து கிடக்குது. நல்லா சூடாயிட்டு இருக்குது. எடுத்து உள்ள ஊற்றி கட்டணும்னா சரிங்க. இந்த மாதிரி தான் இது நம்மளதான் ஹெர்பல் இலந்த வடை தாங்க. நல்லா வாயில் வச்சோன்னா சும்மா அப்படியே சட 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 சடன்னு உமிழ்நீர் சுரக்கு. இப்போ நம்ம ஆளுக்கு மிளகா பொடி போட்டு நான் கலக்கிட்டு இருக்கிறேன். நம்ம வீடியோகிராஃபருக்கு மூக்கில் உமிழ்நீர் சுரக்குதுங்க இல்லையா?
ஓகேங்க.
பாருங்க, பச்சை கலரு, சிகப்பு கலரு, எல்லா கலரும் கலந்து வந்திருக்குது. இப்போ அவருக்கு அனுப்புவோம். மேலும் இலந்த வடை வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கீழே போடுவோம், அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ பாவை எடுத்து வடிகட்டி உள்ளே ஊற்றிடலாம். புடி, இந்த பக்கம் கெட்டு தள்ளி புடி, நடுவில் புடி, இந்த பக்கம் தள்ளி நடுவில்.
கலக்கிறது வந்து கெட்டி தோசை கரண்டியை வச்சு கலக்கணுங்க. சும்மா சாதாரண கரண்டியெல்லாம் போட்டால் அவ்வளோதான், பெண்டாகி போகுது. நான் 2-3 கரண்டி திருகி எறிஞ்சிருக்கிறேன். இப்போ இதுக்குன்னே வந்து இந்த கெட்டி தோசை கரண்டி வாங்கிட்டு வந்திருக்குதுங்க. இல்லைன்னா உள்ளே போட்டு திருப்புற திருப்புல எல்லாம் வளைஞ்சு போயிடுது. அப்புறம் இந்த அளவு வந்து கரெக்டாக வரணும். எச்சு கம்மியாக போச்சுனாலும் நல்லா இருக்காதுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு செய்ய செய்யத்தான் பழக்கம் வரும். இப்போ இது ஆரம்பத்தில் கலக்கும்போது கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. பாகு கொஞ்சம் டைட் ஆகும்போது டைட் ஆகிக்குங்க. ஆனால் தினம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது தான் பண்ணிகிட்டு இருக்குது. அதனால தான் கேட்ட கஸ்டமரெல்லாம் திருப்பி திருப்பி இலந்த வடை வந்து நம்மக்கிட்ட கேட்டுட்டே இருக்கிறாங்க. இலந்த வடை ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். ஒரு 3 மணி நேரம் ஆறணும். ஆறியாச்சுன்னா பேக் பண்ணி அனுப்பிடுவோம். இலந்த வடை வேணுங்கிறவங்க கீழே வர நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பி விடுவோம். நன்றி, வணக்கம்.